ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எங்க வந்திருக்கேன்னா எங்க சிட்டிலேயே இருக்க ஒரு முக்கியமான கடைக்கு வந்திருக்கேன். இருக்க இந்தியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் இந்த டில்லிஸ் மார்க்கெட்னா அது என்னன்னா இந்தியன் ஷாப் தான். இங்க வந்து இந்தியன் கிராசரிஸ் மட்டும் இல்லாம வேற இன்டர்நேஷனல் ஷாப்னு சொல்லலாம். நிறைய இன்டர்நேஷனல் ஐட்டம்ஸ்லாம் இங்க கிடைக்கும். ஸோ முக்கியமா நமக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்க கிடைக்கும். வாங்க உள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்னு உங்க கூட ஷேர் பண்றேன். இதுதான் வந்து நம்மளோட இந்தியன் ஷாப் வெஜிடபிள் செக்ஷன். இங்க என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
மேங்கோ, லெமன், மேங்கோலேயே 2-3 வெரைட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் கரும்பெல்லாம் சம்டைம்ஸ் இருக்கும்.
வாங்கினதே கிடையாது. லாஸ்ட் டைம் இந்தியன் ஷாப் வந்தப்போ என்னோட ஃப்ரெண்ட் இது வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா இருக்கும் வாங்குங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் வந்து இதை வாங்கிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்கு. இது வந்து 7.90 சென்ட்ஸ் கேஜி வந்து 7.19 சென்ட்ஸு. சின்ன வெங்காயம் நல்லா இருக்குல்ல. நான் இன்னைக்கு வந்து shopping வந்தேன். அப்படியே உங்களுக்கும் நம்ம ஊர் ஐட்டம்ஸ்லாம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டலாம்னு நினச்சேன். நான் இங்கே வந்த ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கேட்குற ஒரு காமனான கொஸ்டின் என்னன்னா, நம்ம ஊர் காய்கறிகள்லாம் இங்கே கிடைக்குமா, எப்படி எல்லாம் சமைக்கிறீங்க? முக்கியமாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு நல்லா சமைக்க வருமா முதல்ல கேட்கறதுக்காகவும் தான் இந்த வீடியோ பாருங்க. நானும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் வந்து சமைக்கிறேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே கிடைக்குது. அடுத்து வந்து பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, முன்னாடியெல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். பட் இப்போ நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. india வந்து பாஷ்னு ஒரு கம்பெனி இருக்கு. அங்கிருந்து ஆன்சைட்க்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக கண்டிப்பாக இந்தியன் கிராசரிஸ் வந்து நிறைய சேல் ஆகுதுங்க. அதனால இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டாங்க. 1 வீக் கூட தாங்கும் இல்லையா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் அப்படிங்கிறனால. ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்லேயுமே இந்த கொத்தமல்லி புதினாலாம் கிடைக்குது. பட் நம்ம இங்கே வாங்குறது வந்து கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி இருக்க மாதிரி எனக்கு இருக்கு. அதனால நான் இங்கே வாங்கிக்கிறேன். இந்த புதினா இது வந்து ஆல்டிலாம் வாங்கினா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது குவான்டிட்டி. இது நல்லா ஒரு கட்டு ஃபுல்லாக இருக்கனால நமக்கு ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு வரும். அப்புறம் இது ஏதோ ஒரு கீரை, இது என்னன்னு தெரியல எனக்கு. இந்த சௌச்சோவா அது புடலங்காலாம் வச்சுருப்பாங்க. இன்னைக்கு என்னமோ அதை காணோம். ரெட் சில்லி அந்த பக்கம் இருக்குது, வெண்டைக்காய் அங்கே இருக்குது. என்ன சௌச்சோவா? இங்கே இருக்கு, இங்கே இருக்கு சௌச்சௌ. சைடு ஃபுல்லாகவே அப்படியே மசாலா ஐட்டம்ஸ் தான் இருக்குது நிறைய.
இந்த சைட் பார்த்தீங்கன்னா பிரியாணி ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் அந்த மாதிரி. அப்புறம் வேறு என்ன கிடைக்கும், பெப்பரெல்லாம் கிடைக்கும். Red chilli, Kashmiri chilli powder அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இந்த சைடில் இருக்கும்.
ஏலக்காய், எள்ளு, வெந்தயம், நிறைய ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து இங்கே சின்னதாக ஒரு கடை வச்சுருந்தாங்க. சிட்டி சென்டருக்கு கொஞ்சம் தள்ளி இருந்துச்சு ஒரு சின்ன கடை. ஒரு 2019 நான் இங்கே வந்தப்போ சில ஐட்டம்ஸ் இந்த அளவுக்கு கூட இருக்காது, ரொம்ப ரேராக கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். அப்போ அவங்களே கேட்பாங்க, நீங்கள் எந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு விஷ் இருக்குது, அது மாதிரிலாம் நான் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலான்ட்டு இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. அங்கே அப்பப்போ வர இந்தியன்ஸ்லாம் வந்து இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்ல சொல்ல அவங்களும் நிறைய வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நிறைய இந்தியன்ஸ் இங்கே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த கடை மட்டும் இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க, எதுவுமே பண்ண முடியாது. இங்கிருந்து 45 மினிட்ஸ் travel பண்ணி போய் தான் நாங்கள் ஸ்டுட்கார்ட்ல இருக்க இந்தியன் சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டுட்கார்ட்ல ஒரு 3-4 கடைகள் இருக்கு. ஃபுல்லாவே வெறும் இந்தியன் கிராசரிஸ் மட்டும் இருக்கும். இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்காது. ஸோ அங்கே எல்லாமே கிடைக்கும். பட் நாம இதுக்காக 45 மினிட்ஸ் travel பண்ணி போய் வாங்கிட்டு வர்றது கஷ்டம் தானே. இங்கே பக்கமாக இருந்தால் டக்குன்னு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா? இங்கே சென்டர் ஆப்போசிட் ரோட்லேயே வந்து இந்த கடை இருக்குது. ஸோ இப்போ நல்லா பெரிய கடையாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்குது. இங்கே கிடைக்காதது எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். பாஸ்மதி ரைஸ்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. இதுல இருந்து நிறையா பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து இருக்குங்க. ஊறுகாய் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. பிரியாவில் வந்து மேங்கோ பிக்கிள் இருக்குது. அப்புறம் இது என்னது, ட்ரம்ஸ்டிக் பிக்கிளாமா, முருங்கைக்காயில ஊறுகாய். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரெட் சில்லி பிக்கிள் இருக்குது. மேங்கோ தொக்கு இருக்குது. இது வந்து மேங்கோ தொக்கு.
இங்கே பாருங்க, புளி தண்ணி பாட்டில் வச்சுருக்காங்க. நம்ம ரசம்லாம் வைக்கும்போது ஊற வச்சு கரைச்சலாக ஊற்றிட்டு இருக்க தேவையில்லை, இதை வாங்கி அப்படியே ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் உப்பு கறிக்குது. 2-3 டைம் வாங்கி பார்த்தேன், நம்ம ஊர் அளவுக்கு இல்லை. ஜிஞ்சர் கார்லிக் கூட அப்படியே பேஸ்ட்டாக வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மில்லட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ரவை, அதுக்கப்புறம் வந்து சோளம், மக்காச்சோள ரவை வச்சுருக்காங்க. இது வந்து மக்காச்சோளம் ரவை. அப்புறம் வந்து வேற என்ன வச்சுருக்காங்க, ஃப்ளேக் சீட்ஸ் இருக்குது. இது வந்து கம்பு பாருங்க, கம்பு ரவை வச்சுருக்காங்க. இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே பார்க்குறேன்.
நானுமே வந்து ஒரு பேக்கெட் வந்து எடுத்துக்கிட்டேன், எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்க்கலான்ட்டு. இப்போ வந்து சம்மர் வந்துருச்சு இல்லையா, நல்லா வெயில் அடிக்கும். ஸோ இது ரெகுலராக சாப்பிட்லாங்கிறதுக்காக. இங்கே எல்லா மில்லட்ஸுமே இருக்குது, அவைலபிளாக தான் இருக்குது. இங்கே வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ரவை.
பிராண்டு மோஸ்ட்லி அன்னம் அண்ட் டிஆர்எஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடலை மாவு, அப்புறம் வந்து இட்லி ரவை, ரவையிலே வந்து வறுத்தது வறுக்காததுன்னு 2 டைப் ஆஃப் வச்சுருப்பாங்க, ரோஸ்டட் அண்ட் அன்ரோஸ்டடுன்ட்டு. வாங்குற சேலரிக்கு இந்த ஐட்டம்ஸுக்கான ப்ரைஸ் எல்லாம் ஓகே தான். கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. கம்பேர் பண்ணால் கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் இந்த சேலரிக்கு இது ஓகேவாக தான் இருக்கும். வெளியில இருந்து யாராவது பசங்க படிக்கவோ இல்லை ஆன்சைட்டோ வராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கம்பேரிசன் அப்படி வேணால் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊர் காஸ்ட்டுக்கும் அங்கே போய் அவங்க எப்படி வந்து சமைச்சு சாப்பிட போகிறாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்டாக வர்றவங்களுக்கு நம்ம ஊர் சாப்பாடு சமைச்சு சாப்பிடணும்னா ஒரு மாசத்துக்கு எவ்வளோ தேவைப்படும், என்ன காசு இருந்தால் அவங்களால இதெல்லாம் வாங்கி சமைக்க முடியுங்கன்னு கம்பேர் பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நம்ம ஊர் காசுக்கு 180 ரூபா. ஸோ நம்ம ஊரில் அரை கிலோ உளுந்து எவ்வளோன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே எல்லா பருப்புமே கிடைக்குது. க்ரீன் கிராம், க்ரீன் பீஸ் அந்த மாதிரி எல்லாமே. இது என்னமோ சொல்லுவாங்களே, ரோஸ்டட் பீன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. உளுந்து உடைச்சது, உடைக்காதது, சென்னா, அப்புறம் ரைஸ் வந்து எல்லாமே கிடைக்குது. அன்னம் பொன்னி பாயில்டு ரைஸ் இருக்கு இங்க. அப்புறம் சோனா மசூரி ரைஸுமே இங்க கிடைக்கும். ஆந்திரா பீப்புள் வந்து மோஸ்ட்லி சோனா மசூரி ரைஸ் சாப்பிடுவாங்க. இங்க இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஸ்ரீலங்கன்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ரெட் ரைஸும் இங்க இருக்கும். ஆமா, பொன்னி பாயில்டு ரைஸ் அன்னம்ல வந்து பொன்னி பாயில்டு ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா €23.99, அதாவது 24 யூரோ. ஸோ நம்ம ஊர்ல 10 கிலோ பொன்னி பாயில்டு ரைஸ் வந்து எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு தெரியாது.
அப்புறம் ரெட் பாயிண்ட் ரைஸ். அதுக்கப்புறம் வந்து அன்னம் சோனா மசூரி வந்து 24 யூரோ. அப்பா ஐயோ, 10 kg அன்னம் சோனா, 10 kg வந்து அன்னம் சோனா மசூரி பாயில்டு ரைஸ் வந்து 24 யூரோஸ் ஆகுது. இதுவுமே நம்ம ஊர்ல 10 kgs வந்து எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. ரெட் ரேபிள் டீ வந்து இருக்கு. எனக்கு வந்து 3 ரோசஸ் டீ தான் நம்ம ஊர்ல இருந்து பிடிக்கும். பட் இங்க அது கிடைக்காது. நல்லா தான் இருக்கும். ஒரு டைம் நான் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டீஸ்லாம் இருக்கு. குத்தரிசின்னு போட்டிருக்காங்க. ரெட் பாயில்டு ரைஸ் இது. இட்லி ரைஸ். இட்லி ரைஸ் எல்லாமே 10 kgல இருந்து 1 kgல இருந்து 10 kg வரைக்கும் நமக்கு கிடைக்கும் அவைலபிள். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. லாஸ்ட் டைம் வந்து நான் பொரி வாங்கியிருந்தேன். பட் இப்போ அந்த பொரி காலி ஆயிடுச்சு போல, பொரி இங்கே இல்லை. இதெல்லாம் ஃபுல்லாகவே மாவு, ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கு. 20 kg அன்னம் பொன்னி பாயில் ரைஸ் கூட இருக்கு. நமக்கு என்ன அப்படியே டபுள் the ப்ரைஸாக இருக்கும். 24 euros plus 24 euros இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த சைடு கருவாடெல்லாம் கிடைக்குது பாருங்க. இதெல்லாம் நான் இது வரைக்கும் வாங்கி சமைச்சதே கேரளா இருக்கு.
வீட் ஃப்ளார்
இது வந்து ஆட்டா. அப்புறம் ஃபில்ஸ்பரி வந்து 10 kgs வந்து 20 euro, 22 euros 50 cents போட்டிருக்காங்க. இது வந்து ஆஷிர்வாத் ஹோல் வீட்டு ஆஷிர்வாத். நான் இங்கே ஃபில்ஸ்பரியும் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு. ஆஷிர்வாதும் வாங்கியிருக்கோம், நல்லா இருந்திருக்கு. அப்புறம் இந்த சைடு இருக்கு ஸ்டுட்கார்ட்ல வந்து ஒரு இடம் இருக்கு. கோதுமை எல்லாம் முழுசா வாங்கி அவங்களே அரைச்சு பேக் பண்ணி கொடுக்கறதா 10 kg 20 kgல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அங்கே வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கிருந்து வர ஐட்டம்ஸ் தான் இதை இங்க இருக்க கோதுமை மாவுலாம்.
எனக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து வாங்கி சாப்பிட்ருக்கோம். சில ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும், ரொம்ப பழசான மாதிரி. அப்புறம் குட் டே பிஸ்கெட் வந்து ரெகுலராக வாங்குவோம். அது எப்பவுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும்.
பானிபூரி வந்து பூரியா வந்து கிடைக்குது. ஆல்ரெடி இதுல ஃபுல்லா பூரியா இருக்கு. நம்ம வந்து அந்த பானியும் அந்த மசாலா மட்டும் செஞ்சு அதுல போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பூரியா கிடைக்குது.
இது கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் பெரிய கடை தான். பட் நான் நம்ம ஊர் ஐட்டம்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் எல்லாத்துக்கும் காட்டிட்டு இருக்கேன். வேற ஐட்டம்ஸும் இருக்கு. இது வந்து ஃபிஷ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. நான் மோஸ்ட்லி இங்கே வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரீசர்ல தான் நிறைய வச்சிருப்பாங்க.
நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெகுலராக வந்து டர்க்கி சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃபிஷ் வாங்கிப்போம். ஃப்ரீசரில் வேறு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? சமோசா, பராத்தாஸ், அப்புறம் பரோட்டாஸ் வந்து ரெகுலராக நம்ம இங்கே வாங்குவோம்.
ஊதுபத்தி எல்லாம் இங்கே கிடைக்குது பாருங்க. நல்லா மேகி நூடுல்ஸ் இது ஆஃபர்ல வேற வச்சிருக்காங்க. 3.90 ஆமா மேகி, 2 minutes Maggi. இது 4 euros. இந்த மாதிரி மேகிஸும் இருக்கு அவைலபிளா. ஓ சூப்பர்ல. இது என்னது? வெர்மிசிலி சேமியா வந்து வச்சிருக்காங்க. நான் இந்த கடைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ ஒரே ஒரு ஃப்ரீசர் தான் வச்சிருந்தாங்க இந்த சைஸ்ல. அதுலயே ஃபிஷ்ஷு, கோகனட் எல்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ 1 2 3 4 அந்த சைடு 2 இவ்வளோ வந்து பெரிய கடையா வந்து மாறிடுச்சு இது. ஏன்னா எல்லாம் நம்மளால தான், நம்ம இங்க வந்து அடிக்கடி வாங்குறதுனால தான்.
ஆம்லா இருக்குது, ஆம்லா கோல்டு அந்த மாதிரி ஆயில்லாம் இருக்குது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து சௌரியா இல்லை என்னன்னு தெரில. நம்ம வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணுமோ அதை வந்து கொண்டை போட்டுட்டு இதை மட்டும் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் மாறிடும். ஸோ இவங்க நிறைய இது யூஸ் பண்ணுறதுனால, ஜெர்மன்ஸில் வேறு கண்ட்ரிக்காரங்க இது யூஸ் பண்ணுறனால இது இங்கே நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே அதை வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி இது பின்னியே வச்சுருக்காங்க. இந்த இடம் பின்னியே வந்து இருக்கு. கலர் கலரான ஹேருமே இருக்கு. 3 யூரோஸ் ஆகுது. 3 யூரோ கிரேட்டட் கோகோனட் போட்டு பொரியலுக்கெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். பட் நம்ம மோஸ்ட்லி இதை வாங்குறது இல்லை, ஏதாவது ஸ்வீட் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது தான் இது வந்து வாங்குறது. இல்லைன்னா வந்து ஜெர்மன் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குற கிரேட்டட் கோகோனட்டே நல்லா தான் இருக்கு. டெட்டால் சோப் இருக்கு. ஹமாம் எங்க இருக்கு? ஹமாம் காணும். ஆனால் வாஸ்லின் இருக்கு. தெரியல. இங்க பாருங்க, இவங்க இந்த பெப்பர் சீரகம் இடிப்போம்ல கல், அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. பட் இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு தெரியல, கேட்டால் சொல்லுவாங்க. கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நம்ம ஊர்லேருந்து வரும்போதே நம்ம ட்ராலியில் போட்டு இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். முக்கியமான ஒன்று உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன். அது வந்து டின்ல இருக்கு. இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆல்ரெடி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் ரசமலாய்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது ரசமலாய் இல்லை, வாங்கி ஏமாந்துடாதீங்க. இது வந்து ரசகுல்லா. நாங்கள் 2-3 டைம் இந்த மாதிரி வாங்கி ஆர்டர் பண்ணியும் பார்த்து ரசமலாய் ரசமலாய்னு உள்ள மில்க் இருக்குன்னு பார்த்தா வெறும் தண்ணியும் சர்க்கரை பாகும் இந்த ஒயிட் இது வந்து ஸ்பான்ஸும் தான் இருந்தது. இது வந்து ரசகுல்லா தான், ரசமலாய் கிடையாது. அப்புறம் ரசகுல்லாவும் தனியாக வச்சிருக்காங்க. ஆனால் சேமாக தான் இருக்கும், ரெண்டும் சேமாக தான், ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக எக்ஸ்பைரி ஆகுறதெல்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இன்னும் 1 யூரோ போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா வந்து பன்னீர் ஐட்டம்ஸ், டோஃபு எல்லாம் இருக்கும். டோஃபு இருக்கு உள்ள. அப்புறம் வந்து என்ன இருக்கு, ஜிலேபி இருக்கு பாருங்க. ஜாங்கிரி, சாரி மேங்கோ இருக்கு. பன்னீரை வச்சிருக்காங்க. எவ்வளோ ப்ரைஸ்ன்னு தெரியல. இங்க இருந்து நான் வீட்லயே வந்து ஹோம்மேட் பன்னீர் பண்ணிடுவேன், அதனால இங்க வாங்குறது கிடையாது. அப்புறம் இங்க நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. லட்டு, இது என்னன்னு தெரியல, ஒயிட் கலர்ல இருக்கிறது. குலாப் ஜாமுன், லட்டு 3 euros 50 cents. ரொம்ப டெம்ட் ஆகுற அன்னைக்கு வாங்கலாம், நம்மளால செய்ய முடியலன்னா. போன்விட்டா, ஹார்லிக்ஸ், செர்லாக் கிடைக்குது. குட்டி குழந்தைங்களுக்கான செர்லாக், போன்விட்டா, ஹார்லிக்ஸ். அப்புறம் ஓமோ வாட்டர் கூட இங்கே கிடைக்கும். நான் அதெல்லாம் கூட லாஸ்ட் டைம் பார்த்துருந்தேன். க்ரஸ்ட்டு வீட்டு, மிக்ஸ்டு புலாவ் அந்த மாதிரி இருக்குது. சாம்பார் கூட வந்து வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம போட்டு சூடு பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பாலக் பன்னீர் இருக்குது, கிச்சன் கிங் மசாலா, எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் இது இங்கே மோஸ்ட்லி கிடைக்கும். ரெடிமேட் மிக்ஸ் எல்லாமே இங்கே மோஸ்ட்லி அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுதாங்க எங்கள் சிட்டியில் இருக்க இன்டர்நேஷ்னல் சூப்பர் மார்க்கெட். இங்கே என்னெல்லாம் கிடைக்குங்கிறத ஒரு டூர் வந்து உங்களுக்கு போட்டு அப்படியே கடை சுற்றி சுற்றி என்ன ஐட்டம்ஸ்லாம் நம்மளுக்கு இங்கே கிடைக்குங்கிறத வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டியிருக்கேன்.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்ன மாதிரி வீடியோஸ் வந்து ஜெர்மனியில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Until then, bye. Mit Gott. Ja. Yes.